அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகாதேவனும் சர்வத்திற்கும் மேலான தேவனும் எப்பொழுதுமே ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிற அந்த மறைவான ரகசியங்கள், மறைக்கப்பட்ட சத்தியங்களை அறிந்து கொண்டு உண்மையான சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரோட வருகைக்கு மனவாட்டியில் ஆயத்தப்படும்படியாக மறுபடியும் கெஞ்சி நான் கேட்டுக்கொள்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தால். மறுபடியும் உங்கள் சிந்தனைக்கு பாருங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், மறுபடியாக ஆயிரக்கணக்கான மக்கள் ஆசீர்வாதம் விடுதலை சொல்ல இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானத்தில் நின்று இயேசு கிறிஸ்து யாருங்கிற வெளிப்படை இயேசப்பாவே கொடுத்து அந்த ஊழியத்தை தந்தபடினாலே நான் அந்த ஸ்தானத்தில் நின்று அந்த வார்த்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்னவோ நினைக்காதீங்க, என்னடா எப்போ பார்த்தாலும் சொல்ல நினைக்காதீங்க. இதுதான் கடைசி கால சத்தியம். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால்தான் நாம் வருகையிலே ஆயத்தமாகி வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட முடியும் என்பதை தாழ்மையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆம், ஏசாயா 9:6 எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாரும் சாதாரண, அது கொஞ்சம் கூட நினைவில் கொண்டு வர மாட்டேன் என்கிறார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். யார் வரப்போகிற அந்த குமாரன்? அவர் நாம அதிசயமானவர், ஆலோசனை கருத்து சொல்லிவிட்டு நித்திய பிதா. நித்திய பிதா தான் குமாரனாக வர வேண்டும் என்று எவ்வளவு அருமையாக தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரர்களோ கர்த்தருடைய பிள்ளைகளோ அப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுகிறார்கள். ஏன் இதயத்தை கடினப்படுத்துறாங்க? பாருங்கள். அது மட்டுமல்ல, அந்த வார்த்தையை அந்த தீர்க்க நிறைவின்படியாக 1 தீமோத்தேயு 3:16 பிதாவாகி நமக்கு ஒரே ஒரு தேவன் உண்டு, அவர்தான் பிதாவாகி தேவன் என்று வேதம் சொல்லுகிறார். அந்த பிதாவாகிய தேவன் தான் மாம்சத்திலே வெளிப்பட்டார். இது தேவ பக்தியுடைய ரகசியம். ஆம், அருமையா, காட் மேனிஃபெஸ்டட் இன் ஃப்ளஷ். ஆம், இயேசுங்கிற மேலான நாமத்தில் தனக்கு தானே பெயர் சூட்டுகிற தேவன் கர்த்தராகிய இயேசு அந்த நாமத்தில் வெளிப்பட்டார். ஆம், அப்படியானால் ஒவ்வொரு உண்மையான ஊழியக்காரர்களும் அவர் பிதாவாகிய தேவன் தான் குமாரனாக இயேசு நாமத்தில் வெளிப்பட்டார் சொன்னால் ஏன் பிதா பிதா என்று அழைத்தார் என்றும், ஒவ்வொரு உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளும் அந்த பிதாவாகிய தேவன் தான் மாம்சத்தில் இயேசுவாக குமாரன் வெளிப்பட்டார் என்றால் ஏன் அவர் பிதா பிதா என்று அழைத்தாருங்கிற ரகசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான ஊழியக்காரருக்கு அழகு. அதுதான் உண்மையான ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அழகு.
இதை தான் நீங்கள் எல்லாரும் மறந்து விட்டீங்க. எவ்வளோ ஒரு துயரமான ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிற பாருங்க. இனி அப்படி இருக்க வேண்டாம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை. பாருங்க, யோவான் 16:25 ஆண்டவர் அந்த பிதா குமாரனை குறித்து அழகாக சொல்லிவிட்டார். இவைகளே நான் உவமைகளாக உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, காலம் வரும், இப்போ இல்லை, இப்போ நான் சொன்னதல்ல, ஒரு காலம் வரும், அப்பொழுது நான் உவமைகளாய் பேசாமல் பிதாவை குறித்து உங்களுக்கு வெளிப்படையாக அறிவிப்பேன். அப்ப இதுவரைக்கும் அவர் பிதா குமாரன் சொன்னதெல்லாம் வெறும் உவமை. தயவு செய்து மறந்து விடாதீங்க. என் வாயை உவமைகளை திறப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படியாக பிதா குமாரன் என்பதை உவமையாகத்தான் பேசுகிறார் ஒழிய, அனுப்பினவர் ஒருவர் அனுப்பப்பட்டவர் ஒரு உவமையாகத்தான் பேசுகிறார் ஒழிய, இரண்டு நபர்களை குறித்து இரண்டு தெய்வங்களை குறித்து பேசவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பிதாதான் குமாரனாக வெளிப்பட்டார் என்பது தேவபக்தி ஒரு ரகசியம். பாருங்க, எதற்காக? யூதர்களுடைய கண்களை மறைத்து புறஜாதிகளாகிய நமக்கு ரட்சிப்பு உண்டாகுவதற்காக அவருடைய அனந்த ஞானத்தின்படியாக பிதா குமாரனை அவர் உவமையாக பேசினார், ரட்சிப்பை நிறைவேற்றினார். காலம் வரும், அதுதான் இந்த காலம். அப்போதான் பிதாவை குறித்து வெளிப்படையாக உங்களுக்கு அறிவிப்பேன். அப்ப இதுவரைக்கும் ஒரு பிதா பிதா என்பது வெளிப்படையான உண்மை அல்ல. உண்மையாகவே அவருக்கு மேல ஒரு பிதா இருந்தால் அந்த வார்த்தையை சொல்லுவாரா? அப்ப அதிலே கண்டுகொள்ளலாம். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்க பாருங்க, இந்த உண்மையை அறிந்து இயேசுதான் பிதா என்பதை விசுவாசித்து கடைசி காலத்திலே வேதத்தில் சொல்லப்பட்ட உண்மையான அந்த ரட்சிப்பை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆயத்தம் பண்ணி ரட்சிப்பு, அபிஷேகம், வல்லமை, ஆம், மணவாட்டிங்கிற முத்திரை எல்லாவற்றையும் பெற்று ஆண்டவருடைய ஆசைகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் தவறி விடாதிருப்பீர்களாக. பாருங்கள், உவமையாக பேசின பொழுது அவருடைய சீசனாகிய தோமாவுக்கும் பிலிப்புக்குமே பெரிய சந்தேகம் உண்டாகிவிட்டது. யோவான் 16ஆம் அதிகாரத்தில் எல்லாம் சொன்னாங்க, ஆண்டவரே எல்லாம் சரி, ஆனால் எங்களுக்கு பிதாவை மட்டும் கொஞ்சம் காண்பியும் என்று சொன்னார்கள். ஏசப்பா என்ன சொன்னார்? எல்லாருக்கும் தெரியும். பிலிப்புவே, இவ்வளவு காலம் நீ என்னோடு கூட இருந்து என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். இப்படி இருக்க பிதாவை காட்டும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? இது முதல் 7ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, இது முதல் நீங்கள் அவர் அறிந்தும் கண்டும் இருக்கிறீர்கள். உன் கண்ணால நீ யாரை பார்த்து கொண்டு இருக்கிறாயோ, நீ பார்த்து கொண்டு இயேசு கிறிஸ்து நான் தான் பிதா. ஆம், இதுதான் உண்மை. இது எப்படி உங்களுக்கு இது நீங்க ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறீங்க? தப்ப முடியாது, தப்பவே முடியாது. இயேசு கிறிஸ்துவே கொடுக்கிற வெளிப்பாடு. நீ காண்கிற இயேசுவாய் நான் தான் நீ கேட்ட பிதா. இதுதான் சதா காலங்களுக்கும் ஒரே பதில். இன்னும் ஏமாந்து போக விடாதுங்க. ஏன்னு சொன்னால், ஏன் இந்த ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தாருன்னு சொன்னால், கடைசி காலத்துல அவர் யாருக்கு வெளிப்படுத்துற காலத்துல தான் இந்த பயங்கரமான எச்சரிப்பை கொடுக்கிறார். யோவான் 8:24 பாருங்க, அங்க பிதாவை குறித்த தர்க்கம் உடையவர் சொல்கிறார், நானே அவர் என்று விசுவாசியா விட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். 27 வாசித்து பாருங்க, அவர் பிதாவை குறித்து பேசினார் என்று அறியாதிருந்தார்கள். அங்கு சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாரும் அவர் பிதாவை குறித்து பேசினதை அறியாமல் இருந்தாங்களாம். எல்லாரோட கண்கள் குருடாக்கப்பட்டிருந்தது.
அப்படியானால் பிதாவை குறித்து என்ன பேசினார்? நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்துவாகிய நானே பிதாவாகிய அவர் என்று விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். அவர் பிதாவை குறித்து தான் பேசுறார். நான் இரட்சகர், நான் ஆட்டுக்குட்டி, அந்த வார்த்தைக்கு அவர் போகவே இல்லை. அவர் பிதாவை குறித்து தான் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். நானே அவர் என்று பிதாவை அவர் என்று விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். இந்த பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவதற்காகத்தான் என்னையும் என்னை போல ஏராளமான ஊழியக்காரன் உலகத்தில் எழுப்பியிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அன்பாய் நான் கேட்கிறேன், நான் எங்கள் மூலமாக கொடுக்க அந்த உண்மையான சத்தியத்தை நீங்கள் அசட்டை பண்ணிடாதீங்க. இதுதான் உண்மையான வார்த்தை, இதுதான் உண்மையான சத்தியத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். அன்றைக்கு உண்மையான சபையிலிருந்து பிரிந்து கத்தோலிக்க சபை பிரிந்து வந்தது, அதன் பிறகு புராட்டஸ்டன்ட் சபை பிரிந்து வந்தது தவறுக்கு சொல்லி, அதன் பிறகு பெந்தெகோஸ்தே. இப்போது இதில் காணப்பட குறைவெல்லாம் காட்டி இப்போ ஆண்டவர் ஆதி சபைக்கு கொண்டு வருகிறார். அவ்வளோதான். இதில் ஒன்றும் இது ஒரு நூதனமான உபதேசம் கிடையாது. ஆதலால் அருமையான அன்றைக்கு உண்மையான சத்தியத்தை அறிந்து அப்படி அப்படி எப்படி பிரிந்து வந்தார்களோ அதே விதமான கடைசி காலத்தில் உண்மையான சத்தியத்தை அறிந்து பெந்தெகோஸ்தே நாளில் தொடங்கப்பட்ட ஆதி சபை ஏசப்பா சபையில் வந்து நீங்கள் சேர வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டமாய் இருக்கிறது. கீழ்ப்படியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை வழி நடத்த ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கு நீதிமொழி 21:31 குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்கிற வார்த்தையின்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதாமே ஏசாயா 28:11-12 படி இந்த சத்தியத்தை உறுதிப்படுத்த ஏசப்பா இந்த மகிமையான வரம், அந்நிய பாஷை வியாக்கியான வரம், ஏசப்பாவே தம்முடைய பரிசுத்தாவை கொண்டு உங்களோடு பேசுகிற பரியாச உதடுகளினால் அந்நிய பாஷை ஜனத்தோடே பேசுவார். இந்த ஜனத்தோட பேசுவார். சபையில மட்டும் இல்லை, கடைசி காலத்தை ஜனத்தோட பேசுகிற ஒரு காரியம்தான் இது. உங்களோடு பேசுகிற ஒரு அடையாளம் இது, கடைசி கால அடையாளம். இதற்கு நாம் கீழ்ப்படிவோமாக. ஆமென். ஜெபத்தோடு கேட்போம். கமார ஷமகல்லா can take me shut pastor take me last in me Lord Jesus Christ. உனக்கு என்னாலுமே ஜெயத்தை கொடுத்து உன்னை அலங்கரிக்க விரும்புகிற உன் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இடைபடுகிறதாவது. லபா ஷமகல்லா can take me shut pastor take me லா அக்கல்லா can take me ஷட்டனி. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டாலும் ஜெயம் என்னாலே வரும் என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பாயாக. லமார ஷமகற்றே எல்லாவற்றையும் ஜெயத்தை தானே நீ விரும்புகிறாய். கம்பாக்க லைக்கன் டேக் மிஷ டோம ஹேஸ்டன் டேக் மிஷ கிளாஸ் டனிமி. அவன் ஜெயத்தை பெற ஏன் அங்கும் இங்கும் ஓடி அணிந்து திரிந்து கொண்டிருக்கிறாய்? லமார ஷமக லைக்கன் டேக் மிஷ பக்க லைக்கன் டேக் மிஷ டனிமி கரா. கிளையாத்திலே பிசுந்தையில இல்லையோ? அந்த கிளையாத்திலே உனக்கு நான் விடுதலை ஆயத்தம் பண்ணவில்லையோ? லமார ஷமக லைக்கன் டேக் மிஷ டோம ஹேஸ்டன் டேக் மிஷ பக்க லைக்கன் டேக் மிஷ கிளாஸ் டனிமி கரபா. கிளையாத்துக்கு அடையாளமாக இருக்கிற என்னிடத்தில் இது ஓடிவா, உனக்கு வேண்டிய ஜெயத்தை நான் நிச்சயமாக நான் கொடுப்பேன். லமார ஷமக லைக்கன் டேக் மிஷ டோம அகோ லைக்கன் டேக் மிஷ ம ஆட்டன் டேக் மிஷ டனிமி. மரணத்தை ஜெயித்த நான் உனக்கு எல்லாவற்றிலும் ஜெயத்தை கொடுக்கும்படி நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் மட்டும் மறந்து விடாது இருப்பாயாக. லமார ஷக்கோ, உன் வியாபாரத்திலே ஜெயம் உண்டு. லகமா அக ஆஸ்டன், உன் படிப்பிலே உனக்கு ஜெயம் உண்டு. லமரஷம்ம ஆஸ்டன் டேக் மிஷ பக்கலக்கன் டேக் மிஷ டனிமி. நீ எதிர்பார்க்கிற குடும்ப வாழ்க்கையில உனக்கு ஜெயம் உண்டு. லமார என் வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை, இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் எதிர்பார்க்கிறாயோ, அவைகள் எல்லாவற்றிலும் உனக்கு நான் ஜெயத்தை கொடுக்கிற தேவன் என்பதை நீ மறந்து விடாது இருப்பாயாக. உனக்கு ஜெயம் கொடுப்பதானே என்னுடைய விருப்பம். என் பிள்ளைகள் தோல்வி அடைந்து வெட்கப்பட்டு நிற்பதை நான் விரும்புவதே கிடையாது. ஏன் ஜெயத்தை கொடுக்கிற என்னை நோக்கி பார்க்காதபடிக்கு லார்ட் ஜீசஸ் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் கேட்கிறேன், அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். டொக்கி அமர்ந்திருப்பாயாக, டொக்கி அமர்ந்திருப்பாயாக. விசுவாசத்தோடு என் நாமத்தாலே எடுக்கொண்ட பிரயாசங்களை எடுத்துக்கொண்டே இரு. நான் உன்னை காண்கிற தேவன்கிற பயத்தோடு என் பார்வைக்கு முன்பாக செவ்வையானது மட்டும் நடப்பித்துக் கொண்டே இரு. எனக்கு பயப்படுகிற பயத்தினாலே உனக்கு எல்லா விதமான நன்மைகளையும் உனக்கு கட்டளையிடுவேன். லமார ஷபாக்கல் லக்கன் டெக்மிஷா பக்கல் லக்கன் டெக்மிஷா டேம ஆல்டன் டேவிட். தாவீதுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் நான் ஜெயத்தை கொடுத்தது போல உனக்கு நான் ஜெயத்தை கொடுத்து நிச்சயமாக உன்னை அலங்கரிப்பேன். லமர ஷபாக்கல் லக்கன் டெக்மிஷா பக்கல் லக்கன் டெக்மிஷா தென்மிக்கரபா. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஷப்பாக்கல் லக்கன் டெக்மிஷா லாம ஆஸ்டன் டெக்மிஷா கிளாத்தனிமி. என்னையே நம்பியிருக்கிற பிள்ளைகளாகிய உங்களை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே எவ்வளவு அருமையாக உங்களோட ஏற்பட்டிருக்கிறாருமே தேவனுடைய பிள்ளைகளே. ஆம், இந்த வார்த்தைக்கு இது உண்மையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இது கர்த்தருடைய வார்த்தை. அந்நிய பாஷை வியாக்கியம் என்பது முழுவதுமாக இயேசப்பா உங்களோடு பேசுகிற வார்த்தை. இதை அறிந்து கொள்ளுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. உங்களை செம்மையான பாதையில் நடத்த நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். எங்கள் அன்பின் பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவே, ஒருவராய் வானங்களை விரித்து பூமியை பரப்பினவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, நேற்று மீண்டும் மீண்டும் மாறாதவரே, நான் கர்த்தர், நான் மாறாத சொன்ன தேவன், சதா காலம் மாறாத ஒரே தேவனாக, ஏக தேவனாக இருந்த நடத்துகிறவரே, நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளிலும் கூட உங்களுடைய பிள்ளைகளோடு நீ பேசின வார்த்தைகளுக்காக சொல்றது, கடைசி காலத்திலே நீர் வெளிப்படுத்துகிற உண்மையான சத்தியங்களை அறிந்து கொண்டு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஒரே தேவன் ஆனால் மூவராய் இருக்க சொன்ன அந்த விக்கிர வழிபாட்டுக்கு விலகி தங்களை தப்பித்து கொண்டு ஏசப்பா நீர் தான் நித்திய பிதாவை விசுவாசித்து அந்த மகிமையான ஆசீர்வாதத்தை கடைசி காலத்தில் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, விடுதலை கொடுங்க. அவர் என்னென்ன போராட்டத்திற்கு எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுங்க, நீ ஜெயம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் நோய்களிலிருந்து, கடனிலிருந்து, பொருளாதார நெருக்கத்திலிருந்து, எல்லா விதமான போராட்டத்தை விடுதலை கொடுக்கும்படியாக, ஜெயம் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஜெயம் கட்டளையிடப்படுவதாக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.